கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன தெரியுமா? சமயத்துக்கேற்ற வார்த்தை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50வது அதிகாரம் 4வது வசனம் இப்படி இருக்கு. இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். இதுல நம்ம பார்க்க போற வார்த்தை என்னன்னா, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை. நம்ம இன்னைக்கு நம்ம வார்த்தைகள் எப்படி இருக்கணும்னு தான் நம்ம பார்க்க போறோம். முதலாவது நம்முடைய வார்த்தை வந்து எப்படி இருக்குன்னா, யாராவது கஷ்டத்துல இருக்காங்களா, அவங்களுக்கு நம்ம சமயத்திற்கேற்ற வார்த்தையை சொல்லணும், அவங்கள ஆறுதல் படுத்தணும். இதுதான் முதலான காரியம். அப்போ நம்ம வார்த்தை இளைப்படைந்தவனுக்கு சந்தோஷத்தை தரணும்னா நம்மளுக்கு யாருடைய உதவி வேணும்? கர்த்தருடைய உதவி வேணும். ஏன்னா அவர் தான் நமக்கு கல்விமானி நாவை தருவார். நம்ம நாவு பிறரை உருவாக்கணுமே தவிர நம்ம வார்த்தைகள் பிறரை அழிக்கக்கூடாது. இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் கற்றுக்கொள்கிற பாடம். ரெண்டாவது நம்ம பார்க்கலாம், எபேசியர் 4வது அதிகாரம் 30வது வசனம், அதுக்கு முன்னாடி 29 படிக்கலாம். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். நம்ம வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தை வரக்கூடாதா? கெட்ட வார்த்தைகள். அது மாத்திரம் இல்லை, பிறரை காயப்படுத்துற வார்த்தைகளும் வரக்கூடாது. பிறருக்கு பக்தி விருத்தி உண்டாகிறா அப்போ மட்டும் நம்ம பேசணும். மற்றபடி நம்ம என்ன பண்ணக்கூடாது? வீண் அலுவற்கார காரியங்களா இருந்து நம்ம பேசக்கூடாது. இதுல ஒரு வார்த்தை பாருங்க, நல்ல வார்த்தை உண்டானால் அதே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க பேசின எத்தனை வார்த்தை மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? இளைப்படைந்தவனுக்கு நம்ம சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை சொல்லணும். இப்ப ரெண்டாவது பார்க்கிறோம், கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசணுமா. அது மாத்திரம் இல்லை, நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? சுருக்கமா இருக்கணும். அது வந்து தேவனை மகிமைப்படுத்துறதா இருக்கணும். ஒரு நாள் நம்ம பரிசுத்த ஆவியை நம்ம வார்த்தைகள் மூலமா என்ன பண்ணிடக்கூடாது? துக்கப்படுத்திடக்கூடாது. இன்னொன்னு பாருங்க, 1 பேதுரு 3வது அதிகாரத்துல 15வது வசனம், கர்த்தராகிய தேவன் உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள். உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல இப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். நம்ம இயேசு மேல இருக்கிற நம்பிக்கையை குறித்து யாராவது நம்ம கிட்ட விசாரிச்சு கேட்குறாங்களா, அவங்க கிட்ட நம்ம எப்படி பேசணுமா? சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல இப்பொழுது ஆயத்தமா இருக்கணுமா. நம்ம வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? சாந்தமா இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை. ரெண்டாவது பிரயோஜனம் உண்டாகிற வார்த்தை. மூணாவது நம்ம பேசுறதே சாந்தமாகவும் வணக்கமாகவும் இருக்கணும். அதுக்கு எப்படி இருக்கணுமா? எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கணும். எப்போ யார் என்ன திட்டலான்ட்டு ஆயத்தமா இருக்கக்கூடாது. எப்படி பிறரை சந்தோஷப்படுத்தலாம் நம்ம ஆயத்தமா இருக்கணும். ஏன்னா வசனம் சொல்லுது, யாக்கோபு 11வது வசனத்துல பாருங்க, 4வது அதிகாரம். ஒரே ஊற்றுக்கல்னு தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமாம். அதாவது ஒரு ஊற்று இருக்குன்னா அதுல ஒரு நேரம் நல்ல இனிப்பாகவும் ஒரு நேரம் கசப்பாகவும் வருமா? கிடையாது இல்லையா? அந்த தண்ணி ஸ்வீட்னா எப்பவுமே இனிப்பாக தான் இருக்கும். அந்த தண்ணி கசப்புனா எப்பவுமே எப்படி தான் இருக்க போகிறது? கசப்பாக தான் இருக்க போது, மாற போகிறது கிடையாது. அதனால நீங்கள் சொல்ல, அக்கா நான் கோவத்தில் தான் பேசுகிறேன், மற்றபடி நான் நல்லா தான் இருப்பேன், அப்படி கிடையாது. எப்படி ஒரே ஊற்றுலேருந்து கசப்பும் இனிப்புமான தண்ணீர் வராதோ, நம்ம வாயிலிருந்து எப்பொழுதும் நல்ல வார்த்தைகள் தான் வரணுமே தவிர பிறரை காயப்படுத்துகிற வார்த்தைகள் வரக்கூடாது. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, கொலோசியர் 4வது அதிகாரத்தில் இருக்கு பாருங்க, 6வது வசனம். அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதுமாய் இருப்பதாக. நம்ம வார்த்தைகள் என்ன பண்ணுமா, அதாவது வந்து கிருபை பொருந்தினதா இருக்கணும், உப்பால் சாரமேறினதா இருக்கணும். நம்மளுக்கு ஒருத்தவங்க கிட்ட பேசும்போது அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். உப்பு என்ன பண்ணும்? என்னதான் நம்ம பிரியாணி இஞ்சி பூண்டு மசாலா போட்டாலும் உப்பு போடலைன்னா அதில் டேஸ்ட் இருக்குமா? இருக்காது. அப்போ உப்போட காரியம் ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம வார்த்தை எப்படி இருக்கணுமா, மற்றவங்க வாழ்க்கையை ருசி கொடுக்கறதா இருக்கணும், மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதா இருக்கணும். அதனால இன்னிலிருந்து சமயத்துக்கேற்ற வார்த்தையை பேசுங்க, நல்ல வார்த்தையை பேசுங்க, அதாவது மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்க, சாந்தத்தோடு வணக்கத்தோடும் பேசுங்க. ஒரே ஊற்றுலேருந்து இனிப்பும் கசப்பும் வராதது போல நம்ம வாயில எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளை மற்றவங்களை சந்தோஷப்படுத்துகிற வார்த்தை இருக்கணும். கடைசியாக நம்ம பார்த்தபடி நம்ம வார்த்தை வந்து பிறருடைய வாழ்க்கையை ருசி கொடுக்கணும், பிறரை சந்தோஷப்படுத்தணும் தவிர துக்கப்படுத்தக்கூடாது. இது எல்லாத்துக்கும் நம்மளுக்கு யாருடைய உதவி வேணும்? பரிசுத்த ஆவியானவருடைய உதவி. இன்னைக்கு நம்ம கேட்போம், மற்றவங்களை சந்தோஷப்படுத்துவோம், தேவனுக்கு பிரியமான வார்த்தைகளை மட்டுமே பேசி தேவனையும் மகிமைப்படுத்துவோம். அதனால நம்ம அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி அப்பா. இந்த நாள் எங்கள் வார்த்தைகளை குறித்து பேசுனீங்க. நாங்கள் எப்பொழுதும் சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை நாங்கள் பேச எங்களுக்கு நீங்கள் போதிங்கப்பா. கல்விமானின் நாவை எங்கள் எல்லாத்துக்கும் தாங்க. வீண் வார்த்தைகளை அளப்பாதபடி காத்துக்கொள்ளுங்க. மற்றவங்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேச கிருபை செய்யுங்க. எங்கள் வார்த்தை எப்பொழுதும் கிருபை பொருந்ததா இருக்க, எங்கள் வசனம் எப்பொழுதும் உப்பால் சாரமேதற்கு கிருபை செய்யுங்கப்பா. நாங்கள் எப்பொழுதும் சாந்தத்தோடு வணக்கத்தோடு பிறங்களுக்கு நாங்கள் உத்தரவு சொல்ல ஆயத்தமாக இருக்கணும். எப்படி ஒரே ஊற்றிலிருந்து திட்டிப்பும் கசப்பு வராதோ, எங்கள் வாயில் எப்பொழுதும் நன்மையான வார்த்தைகள் வர உதவி செய்யுங்க. இதற்கு உதவி செய்ய போகிற பிதா குமாரன் பரிசுத்த கொடான் குளித்தல் கல்விமானி நாவை தந்த ஆசிரியங்க. பிதாவே, சகல துதிகன மகிமைக்கு செலுத்துங்கிறதையும் மீட்பதும் ரஷ்மே கிறிஸ்துவின் இந்த நாமத்தில் ஜெபங்களும் தாங்கி பிதாவே, ஆமென். ஞானமாக பேசுங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.